திமுகவை எதிர்க்கிறார் என்றது பார்க்கக்கூடாது, திமுகவினுடைய உண்மையான முகத்தை வெளிப்படுத்துகிறார் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். திமுக மட்டும்தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு முகத்தையும் காட்டும். திமுகவை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க பாஜக ஆதரவு, ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்ன்ற மாதிரி காட்டுறாங்க. திமுகவுக்கு எதிரான ஊடகங்களை முடக்கிறதுக்கு உண்டான வேலைகளை திறம்பட வந்து திமுக வந்து செஞ்சுட்டு வருதுன்றது. ஆனால் பெண் போலீஸே எஸ்கார்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கருக்கும் ஃபிலிக்ஸுக்கு மட்டும்தான் நடக்கும். அப்போ இது எவ்வளோ அட்ராசிட்டி. இப்போ அதே மாதிரி சவுக்கு சங்கர் மீது வழக்கு போடுறீங்க, சரி, ஒரு குற்றம் பல தண்டனை கொடுக்க முடியாது. இந்திய அரசியல் சட்டத்தில் ஒரு குற்றம் செஞ்சுட்டு பல தண்டனை கொடுக்க முடியாது. போலீஸ் நினச்சா உங்கள் ஆஃபீஸ் உங்கள் ரூமில் இந்த இடத்துலேருந்து எடுப்பாங்க சார் கஞ்சா, நீங்களே அண்ணாந்து பார்ப்பீங்க. நான் சொல்கிறேன், மற்ற கட்சியில் ஆதிக்கம் இருக்கும். இங்கே திமுக பொறுத்தவரையிலும் புள்ள என்ன சொல்கிறாரோ அதுதான் அங்கே ஆட்சி. ஏன் இளைஞரணி தலைவரை புகழாமல் ஏதாவது ஒரு எம்பி பதவி பிரமாணம் செஞ்சாங்க திமுக? அது ஒரு மூணு நாலு மாதம் ரெட் பிக்ஸ் மூடுறாங்க. மூடும்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன இருக்குது?
வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தேசிய லீக் தலைவர் tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க,
கிட்டத்தட்ட ஐந்து மாத காலங்கள் கழித்து சவுக்கு சங்கர் வெளியே வந்திருக்கார். வெளியே வந்த அந்த புத்துணர்ச்சி இன்னும் இருக்குது. திமுக எதிர்த்து இன்னும் பேசுவேன் அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு அந்த வார்த்தையை நேற்று ப்ரெஸ் மீட்டில் குறிப்பிட்டிருக்கார். அவரோட பயணம் இனிமே எப்படி இருக்கும் தொடர்?
அவரே சொல்லிட்டார், அதுதான் அவருடைய பயணம். நான் அவரு எல்லோரும் சொன்னாங்க வெளியே வந்தால் அவ்வளோதான், ஒடுங்கிட்டாப்புல ஒதுங்கினாப்புல. நான் என்ன சொன்னேன், சவுக்கு சங்கரை பொ பொறுத்தவரையிலையும் அது ஒரு காட்டு புஷ்பம் மாரி, மீண்டு வந்தால் மீண்டும் வந்து ஏறி அடிக்க தான் செய்வார். அவர் இந்த அரசினுடைய அடக்குமுறைக்கெல்லாம் அஞ்சாத நபராக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து நான் பதிவு வச்சுட்டே இருக்கேன். அந்த அடிப்படையில் தான் அவர் வெளியே வந்தோடனே இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காப்புல. நான் என்ன சொல்கிறேன், திமுகவை எதிர்க்கிறார் என்றது பார்க்கக்கூடாது, திமுகவினுடைய உண்மையான முகத்தை வெளிப்படுத்துகிறார் அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னு சொன்னால் திமுகவுக்கு இரண்டு முகங்கள் வச்சு ஒரு ஆட்சி நடக்குதுன்னா திமுக. மற்ற கட்சியெல்லாம் ஒரு முகம் இருக்கும், அது மதவாதமாக இருக்கட்டும், எந்த கண்ட்ராவியஸும் இருக்கும், ஒரு இதுதான் இருக்கும், ஒரு முகம் தான் இருக்கும். திமுக மட்டும்தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு முகத்தையும் காட்டும்.
இல்லை, எப்படி அதை குறிப்பிடுறீங்க, விவரிக்கிறீங்க?
அது நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடின்னு சொன்னவங்க ஆளும் கட்சியானதுக்கப்புறம் கம்பேக் மோடின்னாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து மோடி கிட்ட வந்து மாநில அரசு சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்வாங்க. இவங்க ஆளுங்கட்சி ஆனோடனே இவங்க சரண்டர் ஆவாங்க. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக்அப் டெத்து, அப்புறம் வந்து என்கவுண்ட்ரு, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது இதெல்லாம் பயங்கரமாக கண்டிப்பாங்க, எதிர்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்க கனிமொழி, அதிமுக அரசு வந்து அதாவது இது போன்ற என்கவுண்ட்ரு மூலிமா சட்டம் ஒழுங்கு ந நல்லா இருக்குன்றது மக்களுக்கு காட்டிக்குது. இந்த என்கவுண்டர் என்பது சட்டத்துக்கு விரோதமானு பேசினாங்க. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை என்கவுண்டர், இது வரையிலும் இருபது என்கவுண்டர் கிட்ட பண்ணிட்டாங்க. இதுதான் அந்த ரெண்டு முகம்ன்ற இல்லையா, திமுகவை பொறுத்தவரை இரண்டு முகங்கள். அது ஒரு முகம் எதிர்கட்சியாக இருக்கும்போது, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு முகம். அதை வந்து சவுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அது மக்கள் விரோத செயல்பாடுகள், அதாவது திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொது வெளியில் கொண்டு வராருன்போது அதை நம்ம வந்து ஆதரிக்க தானே முடியும், எதிர்க்க முடியாது இல்லையா?
இல்லை, தி திமுக பொதுவாகவே சவுக்கு சங்கரை ஒரு பாஜகவோட ஸ்லீப்பர் செல்லாக தான் பார்க்குது.
அதாவது என்னையே அப்படி தான் சொல்கிறாங்க. திமுகவை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க பாஜக ஆதரவு, ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்ன்ற மாதிரி காட்டுறாங்க. இப்போ நான்லாம் பாஜக ஆர்எஸ்எஸ் வந்து என்னதான் இருந்தாலும் எங்களை போன்ற நபர்களை ஏற்றுக்கவே மாட்டான். இப்போ என்னையே என்ன பண்ணுறாங்க, அப்படி வந்து ட்ரோல் பண்ணுறாங்கன்னும்போது சவுக்கு சங்கரை ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? சீமான் அப்படி தான் பி டீம்னாங்க.
இல்லை, அவர் அப்படி தான் பயணிக்கிறாரா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சீமான் அப்படி தான் ட்ரோல் பண்ணாங்க சொன்னாங்களா இல்லையா, B team.
B team.
அப்போ திமுகவை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் பாஜக பி டீம் ஆயிடுறாங்க. என்ன சொன்னால் இது ஒரு என்ன சொல்கிறது, சீப் பொலிட்டிக்கல் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு கீழ்த்தரமான அரசியல். அது வந்து தொடர்ந்து கையாளுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, கமலஹாசன் மையம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தாப்புல. அப்போ என்ன பண்ணாங்க, உடனே பாஜகனுடைய பி டீம் ரெண்டாயிரம் கோடி பாஜக கொடுத்து தான் அவரை களத்தில் இறக்கி பி தம் திமுக தேர்தல் பிரச்சாரத்தை பயன்படுத்தினாங்களா இல்லையா? இன்றைக்கி அதே மைய மையம் அது கமலஹாசனுடைய கட்சி திமுக ஆதரிக்கும் போது இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது.
விஜய் வராரு, விஜய் எப்படி அவங்க
இப்போ விஜய் அப்படி தான் சொல்லுவாங்க. விஜய் ஒன்றும் பெரிய ஓட் வங்கி வாங்க போகிறதில்லன்னு வைங்க. ஆனால் திமுகவை எதிர்த்தா அவன் பிஜேபியினுடைய பி டீம்ன்றாங்க. அதனால் உண்மையான பிஜேபியினுடைய பி டீம் கூட நமக்கு மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லாரையும் பிஜே திமுக பிஜேபி B team B team என்பது உண்மையான பி டீம் யாருன்றது மக்கள் வந்து குழப்பத்தில் இருக்காங்க.
இல்லை, இந்த வார்த்தை சாடல், அதாவது பாஜகவை எதிர்க்கும் போது ஆன்டி இண்டியன், ஏதாவது ஆளும் அதிகாரத்தை எதிர்க்கும் போது இது மாதிரி ஸ்லீப்பர் செல், இது போல் ஒரு வார்த்தைகள் அரசியலில் பிரயோ பிரயோகிக்கிறாங்க.
அதாவது
எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் தான் திமுக பாஜக. எப்படி ரெண்டு முகங்கள்னு சொன்னனோ, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமும் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகம்னு சொல்லணும். அதேமாதிரி திமுகவும் பாஜகவும் இரண்டு ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் தான் என்னுடைய பார்வை. அதுக்கு உதாரணங்கள் ப சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடந்ததுன்னா தமிழக முதல்வர் உடனே கண்டன அறிக்கை விடுவார், விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசுவார்.
இல்லைங்களா? தமிழ்நாட்டில் வந்து பரந்தூர் விமான நிலையத்திற்கும் மேல்மா சிப்காட் விஷயத்துக்கும் தொடர்ந்து விவசாயிகள் போடுறாங்க போராடுறாங்க. அந்த விவசாயிகளை எந்த அளவுக்கு ஒடுக்கணுமோ தன்னுடைய அரசு தன்னுடைய போலீஸை வச்சு ஒடுக்கிட்டே இருக்கார். புரியுதுங்களா? அப்போ பாஜகவுக்கும் திமுக என்ன வேறுபாடு இருக்குது? பாஜக அதான் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக தான் நீங்கள் பார்க்கணும். அடக்குமுறையாக இருக்கட்டும், எதிர் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக மாதிரி தான் திமுகவும் செயல்படும். ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது வக்கனையாக பேசுவாங்க. எதிர்கட்சி எப்போவுமே திமுக எதிர்கட்சியாக வச்சுருந்தா தமிழக மக்களுக்கு ரொம்ப நல்லது என்னுடைய பார்வை.
பரவாயில்ல, அரசியல் விமர்சகர்கள் அதுதான் குறிப்பிடுறாங்க அந்த வார்த்தை தான்.
இல்லை இல்லை எப்போவுமே நீங்கள் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு அந்த தூத்துக்குடி இதில் அந்த இல்லை இல்லை துப்பாக்கி சூ துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், அல்லது அதே இது அந்த லாக்அப் டெத் நடந்தது இல்லை, அந்த இருவர் பெயின் குயின்ஸும் இரண்டு பேர் லாக்அப் டெத், அந்த விஷயத்துக்கு திமுக எடுத்த முன்னெடுப்பு தான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி சிறைப்படுத்த வேண்டிய நிலை ஏற்படுது இல்லையா?
துப்பாக்கி சுடுது. ம் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஆனால் இன்றைக்கி திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய லாக்அப் டெத்துக்கும் என்கவுண்டருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே குரல் கொடுக்க கூட கொடுத்தாலும் ஆ அதெல்லாம் வந்து தப்பு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. குரல் கொடுக்கறதுக்கு கூட யாரும் பயப்படுறாங்க நிலை தான் இருக்குது. அப்போ திமுகவை நாம் எதிர்கட்சியாக வச்சுருந்தா தமிழகத்துக்கு ரொம்ப நல்லது.
ஊடக சுதந்திரம் திமுகவில் பறிப்பு இருக்கா? ஏன்னா சவுக்கு சங்கர் மீடியாவும் இப்போ முடக்கப்பட்டிருக்கு. சரி, அவரோட தனிப்பட்ட ஒரு அது அவரோட அவரை சார்ந்த ஒரு ஊடகம். ஆனால் ரெட்பிக்ஸ் அவரோட கேள்வி கேட்டதுக்கும் அவரோட ஊடகத்தை முடக்கிறதா உச்ச உயர்நீதிமன்றம் அறிக்கையும் கொடுத்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இல்லை, நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க காவல்துறையை பற்றி தவறாக பேசினாப்புல, யாரே சவுக்கு பேசியிருக்காப்புல, அதை வந்து ரெட்பிக்ஸில் வெளியிட்டாங்க. அவர் ஹேங்கராக இருந்தார். ரெண்டு பேர் மீது வழக்கு போடலாம். வழக்கு போட்டு கோர்ட்டில் வந்து அவங்க என்ன பண்ணணும், ப்ரூவ் பண்ண வைக்கலாம். அது சட்ட அது தப்புன்னு சொல்லி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் அதன் பிறகு நடந்த அடக்குமுறை இருக்குது பார்த்தீங்களா, சட்ட விதி, இதுதான் வந்து ஊடகத்துக்கு எதிராக திமுக, அதாவது தங்களை ஆதரிக்கக்கூடிய ஊடகங்களை தவிர மற்ற எல்லாருக்குமே ஒரு விதமான அச்சுறுத்தலை கொடுத்துட்டு வருது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்ககிட்ட அந்த கேபிள் டிவி கனெக்ஷன் வச்சுருக்கு. இன்றைக்கி வந்து பாருங்கள், திமுக ஆதரிக்காத ஊடகங்களெல்லாம் தூக்கி எங்கேயோ மூலையில் போட்டுருவாங்க. அந்த கேபிள் டிவி, நான் சொல்கிறேன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவினுடைய நிலையே அதுதான் இருக்குது. இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பாக
நீங்களாம் மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திமுகவை எதிர்க்கக்கூடிய நிறைய டிவி சேனல்களை தூக்கி லாஸ்ட்டில் போட்டுருவாங்க.
அது எல்லாமே சாதாரணமாக எல்லாருக்குமே ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதும் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும்போதும் அந்த மாதிரி தான் பின்னுக்கு அது இயற்கையாக ஒரு அரசியல் ரீதியாக செய்கிற ஒரு விஷயம் தான்.
இல்லை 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 ஆ இல்லை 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 அதிமுக ஆட்சியாக இருக்கும்போது கூட cable T V connection Sun T V கிட்ட தான் இன்றைக்கி கூட இருக்குது. அதை நீங்கள் மறுக்க முடியாது இல்லையா?
இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு ஆளுமை இருந்தது இல்லையா? ஒரு இங்கே எஸ்சிவி இருந்தால் அந்த பக்கம் பாலிமர் ஒன்று வச்சுருந்தாங்க இல்லையா அவங்க?
இல்லை, அது அது அவ்வளோ இல்லை இல்லை இதுதானே மெயினாக இருக்குது. இந்த எஸ்சிவி தானே மெயின். எல்லார்கிட்டேயும் அதாவது கிராமம் முதல் கொண்டு
இன்றைக்கி மாறி போயிடுச்சு சார். ஏன்னா ஓடிடி தளங்கள் வந்ததுனால இந்த கேபிளோட ஆதிக்கம் வந்து அடங்கி போயிடுச்சு.
இல்லை, இப்போ டி இப்போ டிவியே பார்க்கறதில்லன்னு வைங்க. இப்போ என் வீட்டிலலாம் டிவி ஆன் பண்ணி பல மாதங்கள் ஆகுது. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், யூடியூப்பில் பார்த்துறோன்னு வைங்க. ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தால் தான் டிவியை போட்டு பாரு அப்படின்னு பார்க்குறோமே தவிர, பெரும்பாலும் இப்போ டிவியை அவாய்ட் பண்ணிட்டாங்க மக்கள் எல்லாருமே. அது வேறு விஷயம், இருந்தாலும் சொல்கிறேன் நான். அப்போது திமுகவுக்கு எதிரான ஊடகங்களை முடக்கிறதுக்கு உண்டான வேலைகளை திறம்பட வந்து திமுக வந்து செஞ்சுட்டு வர்றதுன்றது. இப்போது சவுக்கு மீது ஃபிலிக்ஸ் மீது வழக்கு போட்டிங்க, கேஸ் போட்டு ஜெ அரெஸ்ட்டு கூட பண்ணலாம். அரெஸ்ட் பண்ணது முறை எப்படி இருக்குது? இப்போ ஃபிலிக்ஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து அவர் டெல்லிக்கு போகிறாரு. டெல்லியில் போய் அவரை கைது பண்ணுறீங்க. சரி, கைது பண்ணிட்டு ஒரு திருட்டு வழக்கில் கைது பண்ணி நீங்கள் கொண்டு வரணுன்னா கூட ஃப்ளைட்டில் தான் கொண்டு வருவாங்க அக்யூஸ்ட்டை. ஏன்னு சொன்னீங்கன்னா, வரும்போது அவர் எதனா ட்ரெயின்லேருந்து குதிச்சு செத்துட்டாலோ, இல்லை அவருக்கு உடல் ரீதியான உபாதை வந்து அவர் இறந்துட்டாலோ அது நம்ம பொறுப்பாளி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு விமானத்தில் தான் கூப்பிட்டு வருவாங்க. புரியுதுங்களா? இது திருட்டு வழக்குலையும் சரி அப்படி தான் கூப்பிட்டு வருவாங்க. அப்போது ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கார், அவரை கூப்பிட்டு வந்து எப்படின்னா ட்ரெயினில், அதுவும் எப்படின்னா அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் வச்சு அவர் அவர் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் அப்போது மூணு நாள் அவர் பிரயாணம், அதாவது குறைஞ்சது இரண்டு பகல் ஒரு இரவுன்னு வைங்க, இப்போ பிரயாணம் பண்ணி வர்றாரு.
ஒரு மூத்த நெறியாளர்
அப்போ அந்த மூணு நாளும் வந்து போலீஸ் இருக்குது, செல்ஃபோனை பிடிங்கிட்டாங்க. அந்த கூட்டத்திலோட கூட்டமாக அவர் வந்து அவருடைய மன உளைச்சல் இருக்குது பார்த்தீங்களா, மனைவி கிட்டே பேச முடியல, ஆஃபீஸ் மூடிட்டாங்களா, இல்லை என்ன, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் இது போன்ற ஒரு அட அடக்குமுறையை எதிர்கொண்ட நபர் இல்லை. இப்போ நம்மளை மாரி ஆள் இருந்ததுன்னா இதெல்லாம் சர்வசாதாரண தூக்கி போட்டு வந்துகிட்டே இருப்போம் வைங்க. அப்போ இது போன்ற நபர்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. பொண்ணு என்ன நினைக்கும், பையன் என்ன நினைக்கும், இது எப்படி செய்தி போட்டிருக்காங்க நம்மளை கைது பண்ணது, அந்த உளைச்சலே வந்து பார்த்திங்கன்னா இது ஏற்படுத்தணும்னு தான் திமுகவுடைய திட்டம். புரியுதுங்களா? அதன் பிறகு அவங்கள என்ன பண்ணு, ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகிறது பார்த்திங்கன்னா பெண்களை வச்சே கூப்பிட்டு போனதெல்லாம் பார்த்திங்கன்னா டோட்டல் இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து அடக்குமுறைகள், வன்மம்.
ஒரு வன்மமாக பார்க்க
நான் கூட வந்து குறைஞ்சி பதினேழு ஆண்டு சிறையில் இருந்திருக்கேன். செஷன்ஸ் கோர்ட் உட்பட ஹைகோர்ட் வரையிலையும் எத்தனையோ நீதிமன்றங்களுக்கு வழிகாவலுடன் போயிருக்கேன். ஒரு பெண் போலீஸ் ரேராக வருவாங்க, அதுவும் அதிகமாக வந்துட்டால் ஒன்று ரெண்டு பெண் போலீஸ் வருவாங்க. ஆனால் பெண் போலீஸே எஸ்கார்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கருக்கும் ஃபிலிக்ஸுக்கு மட்டும்தான் நடந்தது. அப்போ இது எவ்வளோ அட்ராசிட்டி. சரி, அதையும் கூட நீங்கள் பண்ணீங்க, அவரை மன உளைச்சலுக்கு ஏற்படுங்க. அவருடைய வீடு சோதனை காலையில் ஒம்பது மணிக்கு போ உள்ளே போன போலீஸு, காலையில் ஒம்பது மணிக்கு போ பத்து மணிக்கு போன போலீஸு மாலை அஞ்சு மணிக்கு வெளியே வரீங்க. சரி, அவங்க மனைவி மட்டும் இருக்காங்க பெண். நீங்கள் சரி கேட்டு நாங்கள் வந்து பெண் போலீஸையும் கூப்பிட்டு போனீங்க, கூப்பிட்டு போயிருப்பீங்க. அவங்க அந்த அந்த மன உளைச்சலில் அவங்களுடைய இது எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி எதுவுமே எதிர்கொள்ளாத நபர்கள் அவங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ நாங்கள்லாம் கூட போனோம், எங்களுக்கு கூட வெளியே தான் நிற்க வைக்கிறாங்க, உள்ள அனுமதி இல்லை அப்படின்றாங்க. அவங்க மனைவி, அந்த அவங்க மனைவியுடைய தம்பியை அண்ணன் ஒருத்தர், அவ்வளோதான், ரெண்டே பேர், அஞ்சு போலீஸ்.
அப்போ சரி, அதன் பிறகு சரி போய் தொலைப்பானுங்கன்னு பார்த்தா ஆஃபீஸுக்குள்ளே போனாங்க. ஆஃபீஸுக்குள்ளே போய்ட்டு வீட்டுக்குள்ளே சோதனை பண்ணிட்டு வெளியே வரும்போது டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி, ஃபிலிக்ஸ் பேரில் டாக்குமெண்ட் இருக்குது எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை லாஜிக்காக ஏற்றுக்கலாம்னு வைங்க. அவன் மனைவி பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்டை எப்படி எடுத்துகிட்டு போகலாம்? இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம் இல்லையா? சரி, ஆஃபீஸுக்கு போய் ஆஃபீஸுக்கு போய் அந்த வழக்கு சம்மந்தமாக நீங்கள் அந்த நீதிமன்றத்தில் ஆணையை எப்படி வாங்குறீங்க? நீங்கள் இந்த வழக்கு சம்மந்தமாக இவருடைய வீடு சோதனை பண்ணணும், இல்லை இவருடைய அலுவலகம் சோதனை, அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள் மட்டும்தான் அந்த வீட்டிலேருந்து பறிக்கணும். அவங்க வந்து நூறு கோடி ரூபாய் அங்கே வச்சுருந்தாலும் நீ எடுக்கக்கூடாது, அமலாக்கத்துறை வந்து தான் எடுக்கணும் இல்லையா? இல்லை ஐநூறு கோடிக்கு சொத்துக்குடைய டாக்குமெண்ட் இருந்தாலும் அதை நீ கை தொடக்கூடாது, அது அமலாக்கத்துறை, அதுக்கு வேறு டிபார்ட்மெண்ட் இருக்குது இல்லை.
காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை.
அப்படிங்கும்போது நீ டாக்குமெண்ட்டெல்லாம் பறிச்சுட்டு போய் எடுத்துகிட்டு போகிறது, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் எப்படிங்க சாதாரணமாக நம்ம பார்க்க முடியும்?
இது பயமுறுத்தலாக காட்டுறாங்களோ?
சரி சரி, ஆஃபீஸுக்கு போனீங்க, ஆஃபீஸுக்கு போய்ட்டு ஹார்ட் டிஸ்க்கு, கம்ப்யூட்ரு, உங்களுக்கு தெரியும் ரெட் ஃபீஸ் ஒரு நீண்ட காலமாக ஒரு யூடியூப்பில் இருக்கார். குறைஞ்சி பத்து பதினஞ்சு மற்ற யூடியூப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கேமரா, ஒரு நாலஞ்சு கேமரா வச்சுட்டு ஓட்டுவாங்க. இவர் பத்து பதினஞ்சு கேமரா எல்லாமே இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இயக்கிட்டு
அதான் நிறைய கேமரா, எல்லா கேமராவையும் நீங்கள் உண்மையிலே சோதனை பண்ண வந்தீங்களா, திருட்டு போக வந்தீங்களா சொல்லுங்கள். அப்போ இது ஊடக சுதந்திரத்துக்கு எதிரானது. இப்போ அதேமாதிரி சவுக்கு சங்கர் மீது வழக்கு போடுறீங்க, சரி, அவர் அந்த வாகனத்தை ஆக்சிடென்ட் பண்ண வச்ச மாதிரி வாகனத்தை வந்து பண்ணது, அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறையில் வச்சு அவரை அடித்து கையை உடைச்சது, அதன் பிறகு அவர் மீது போடப்பட்ட வழக்குகள், ஒரு குற்றம் பல தண்டனை கொடுக்க முடியாது. இந்திய அரசியல் சட்டத்தில் ஒரு குற்றம் செஞ்சுட்டு பல தண்டனை கொடுக்க முடியாது. இப்போ ஒரு கொலை பண்ணிட்டான், ஒவ்வொரு மாவட்டத்தில் வழக்கு கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்தில் வழக்கு பதிவு செஞ்சு ஒவ்வொரு மாவட்டத்தில் விசாரணை பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்தில் சிறையில் வைக்க முடியுமா? ஒரு எங்கே கொலை நடக்குதோ அங்கே தான் வழக்கு பதிவு செய்ய முடியும், அங்கே மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணணும். உண்மையே இல்லையா? ஆனால் ஒரு போலீஸை பற்றி பேசினான்ட்டு தமிழ்நாடு முழுக்க பதினேழு வழக்கு கிட்ட போட்டிங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து சரி, வீடு சோதனை வீடு சோதனை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? நாங்கள் வந்து அரசு அதிகாரியை கூட கூப்பிட்டு போனோம். அரசு அதிகாரி நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை கையெழுத்து போட்டு போவான். உள்ளே இந்த வெடி மருந்து எடுத்துன்னா கூட ஆமான்னு கையெழுத்து போட்டு தான் செய்வான். ஒன்று நீங்கள் மீடியா உள்ளே கூப்பிட்டு போயிருக்கணும், இல்லைன்னு சொன்னால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பக்கத்து வீடு எதிர் வீடு மக்களை கூட கூப்பிட்டு போயிருக்கணும். இப்போ நீங்களாக உள்ளே போய் சோதனை பண்ணிட்டு கஞ்சாவை எடுத்துக்கிட்டு அங்கே இருந்த செல்ஃபோனு,
இது எப்படி அந்த கஞ்சா எப்படி வந்தது சவுக்கு சங்கர்?
போலீஸ் நினச்சா உங்கள் ஆஃபீஸ் உங்கள் ரூமில் இந்த இடத்துலேருந்து எடுப்பாங்க சார் கஞ்சா. நீங்களே அண்ணாந்து பார்ப்பீங்க, என்னடா நம்ம ஆஃபீஸில் யாராவது இந்த கஞ்சா வச்சாங்க. போலீஸ் நினச்சா எதையும் எப்போவும் செய்யக்கூடிய வேலை. யாராவது நீங்கள் ஒன்றும் பாருங்க, சங்கர் கஞ்சா அடிக்கிறதா பிரச்சனை பண்ணாங்க. அப்படி ஒரு கால் கஞ்சா அடிக்கிறது உண்மையாக இருந்தாலும் எவனா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி வீட்டில் வைப்பானா? முட்டாள் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான்.
அப்போது இதுதான் வந்து ஊடகத்துக்கு எதிராக திமுக நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அட்ராசிட்டியாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போது சவுக்கு சங்கர் திமுக, ஏன்னா சவுக்கும் திமுக குடும்பத்தை சார்ந்தே பேசிகிட்டு இருக்கார். என்ன இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றை கருத்தாக என்ன இருக்குது? ஏதாவது இன்ஃபீரியாரிட்டி இருக்கா சவுக்கு சங்கருக்கும் திமுக?
இல்லை, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுக ஆட்சி நடந்துகிட்டே இருந்தது. திமுக வந்து பல வழக்குகள், இப்போ குட்கா வழக்கு உட்பட நிறைய வழக்குகள் திமுக சார்பாக போட்டாங்க. அத்தனை வழக்குகளையும் சவுக்கு வெப்சைட்டில் வந்த கண்டெய்னர்
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு அவர் அரசியல் பேச மாட்டார். சபரீசன் அவன் மருமகன் மருமகனே குறிப்பிட்டு விமர்சிப்பார். அதை நம்ம எப்படி பார்க்குறது?
அதுதான் சார் சொல்கிறேன், ரெண்டு பேருக்கு மோட்டிவான்னு கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அதிமுக ஆட்சி இருக்கும்போது குட்கா வழக்கு உட்பட நிறைய வழக்குக்கு சவுக்கு வெப்சைட்டில் வந்த கண்டெய்னரை வச்சு தான் திமுக வழக்கு போட்டு.
ம்
என்ஆர் இளங்கோனை கேட்டு பாருங்கள், சவுக்கு சங்கரும் என்ஆர் இளங்கோனும் பேசிக்கிட்ட நீங்கள் இது எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பேசிக்கிட்டோட அதிகமாக அவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் இவர் அந்த வெப்சைட்டில் போட்ட உடனே அவர் என்ஆர் இளங்கோனை வந்து அவர் என்ன பண்ணுவார்னா அந்த மெட்டீரியல் கேட்பார், அந்த ஆதாரங்கள்லாம் கேட்பார். ஆதாரம்லாம் சங்கு கொடுத்தா திமுக சார்பாக வழக்கு போடுவாங்க. அப்போது இனிச்சதில்லை சங்கர். இப்போது திமுக ஆட்சி வரும்போது திமுக செய்யக்கூடிய அட்ராசிட்டிகளை பொதுவெளியில் சொல்கிறார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க உதயநிதி, சபரீசன் இவரை தான் டார்கெட் பண்ணுறாங்க. மற்ற கட்சிகளில் எப்படியோ, ஆனால் திமுகவை பொறுத்தவரையிலும் ஒரு குடும்ப கட்சி மாரி தான் நடந்துட்டு. சொல்லுங்கள், நம்ம யதார்த்தத்தை பேசுவோம்.
அவங்க ஒரு வார்த்தை நம்ம வாரிசுன்னு சொன்னால் குடும்பம் தான் வா கட்சி, கட்சி தான் குடும்பம்னு அந்த வார்த்தையை முன் வச்சிருந்தாங்க.
அன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்காக உழைத்த ஜுப்ளி விருது கொடுத்தாங்க எல்லாருக்கும். ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு விருது கொடுத்தாங்க. பார்த்தா அதில் வயது முதிர்ந்தவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த விருதோடு தான் நிப்பாட்டிக்கிறது, பதவிகளை கொடுக்கறது இல்லை, எம்எல்ஏ எம்பிகளை ஆக்கிறது இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? விருது கொடுத்து கண்ணியப்படுத்தியது அவ்வளோதான். அந்த மக்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய இயலாமை அதை வச்சு காலத்துக்கு எனக்கு திமுக கொடுத்த விருது, திமுக கொடுத்த விருதுன்னு பேசிக்கிட்டே காலத்தை ஓட்டுவாங்க. நான் சொல்கிறேன், மற்ற கட்சிகளில் ஆதிக்கம் இருக்கும், புள்ள சொல்லி அப்பா முதல்வர் கேட்பார். ஆனால் இங்கெல்லாம் இங்கே திமுக பொறுத்தவரையிலையும் புள்ள என்ன சொல்கிறாரோ அதுதான் அங்கே அற ஆட்சி.
இங்கே கடந்த காலத்து
மருமகன் மருமகன் என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்குது.
நீங்கள் கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், திமுகவோட தலைவர் கருணாநிதி அவர்கள் ஸ்டாலினுக்கு கடைசி வரை செயல் தலைவராக தான் வச்சிருந்தார். அவருக்கு மறைவுக்கு அப்புறம் தானே தலைவராக ஆனார்.
இல்லை, கலைஞர் வந்து எப்படின்னு சொன்னால் வச்சுருந்தாலும் அது ஸ்டாலினே செய்கிறாருன்னு தெரிஞ்சாலும் வெளியே தெரியாது. இப்போ அப்பட்டமான அரசு அதிகாரிங்க, போலீஸ் ஆஃபீஸருங்க, முதல்வரை சந்திக்கிறதோட ஒரு சபரீசனையும் உதயநிதின்னு தானேங்க சம் சந்திக்கிச்சு பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ இது வந்து அப்படியே பரவலாக போகும்போது அதை பற்றி பேசினா என்ன தப்பு? நீங்கள் தலையிட தலையே இடலை அப்படின்போது தலையிடுறாங்கன்னு சொன்னால் அது நம்ம தவறு, அவதூறுன்னு சொல்லலாம். தலையிடுறது தானே உண்மையிலே முழுக்க முழுக்க. இப்போ ஒன்றும் இல்லை, பாராளுமன்ற தேர்தல் நடந்து நாற்பது தொகுதியில் ஜெயித்தாங்க. ஜெயிச்சுட்டு கூட்டணிங்க திமுக இருபத்தஞ்சி எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் பதவி ஏற்பு நடந்தாங்க. கலைஞர் நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்கன்னு சொல்லிக்கலாம். இல்லை இது முதல்வர் இப்போ தலைவராக இருக்கிறார், அதனால் அவரை கூட ப புகழ்ந்துக்கலாம். ஏன் இளைஞரணி தலைவரை புகழாமல் ஏதாவது ஒரு எம்பி பதவி பிரமாணம் செஞ்சாங்க திமுக எம்பி? சொல்லுங்க.
அது அவரோட தனிப்பட்ட கருத்து தானே. அவங்க பண்ணுறாங்க, அவங்களோட அவங்களோட வளர்ப்பு,
வளர்ப்பு பண்ணுறாங்கல்ல, திமுக வளர்ப்பு பண்ணுறாங்கல்ல, அப்போ விமர்சனம் பண்ண தான் செய்வான் எதிராளி.
திமுக வளர்ப்பு. இல்லை, நீங்கள் திமுக உதயநிதி பண்ணுங்க, முதலமைச்சர் பண்ணுங்க, மக்களுக்கான பிரதிநிதி அவங்க. சபரீசன் இதில் யார்?
அது தொடர்பே இல்லையா சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் ஊடகங்களெல்லாம் இருக்கீங்க, எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லுங்கள்.
ஒரு அதிகாரம் இருக்கணும் இல்லையா? ஒரு தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் ஒரு அதிகாரம் இருக்கிற ஒரு
நான் என்ன சொல்கிறேன், நான் நான் என்ன சொல் நான் என்ன சொல்கிறேன், உதயநிதியை விட ஸ்டாலினை விட சபரீசன் தான் அதிகமாக விமர்சனம் பண்ணணும். ஏன்னு சொன்னால் எந்த கட்சியினுடைய பொறுப்பு இல்லை, ஆட்சியில் அதாவது அமைச்சராகவோ எம்எல்ஏவோ இல்லை, இல்லாமலே இவ்வளோ ஆதிக்கம் செலுத்தாங்கன்னா அந்த நபர் விமர்சனத்துக்கு ஆளாக்கப்படுவாரா இல்லையா சொல்லுங்கள். எதுவுமே இல்லை அப்படின்போது அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஆளுமை செலுத்துகிறார் அரசு க கட்சியில். அப்படிங்கும்போது அதை வெளிப்படையாக பேசுவது அது ஏதோ கார்னவுட் பண்ணி பேசுகிற மாதிரி நினச்சிக்காதீங்க, அதுதான் தப்புன்ற நான். இப்போ நீங்கள் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, நீங்கள் வந்து பொறுப்பில் இருக்கும்போது உங்கள் பிள்ளையோ இல்லை உங்கள் மருமகனோ அதை வந்து உங்கள் பொறுப்புக்கு நீங்கள் செயல்படாமல் அவங்க செயல்பட்டால் அது விமர்சனத்துக்குள்ளாக தானே செய்யும். அதே தான் சபரீசன் விஷயம். இப்போ உதாரணத்துக்கு கூட அன்றைக்கி கூட அதானி வந்து சென்னைக்கு வராரு, முதல்வர் ரகசியமாக சந்திக்கிறார். சரி, முதல்வர் சந்திக்கிறது ஏதோ ஒரு நிறுவனம், பெரிய நிறுவனம், கார்பரேட் கம்பெனி தமிழ்நாட்டில் திறக்கிறதுக்கு தான் எதனா முதலீடு இருக்கு. சபரீசன் ஏன் போய் சந்திக்கணும்?
நம்ம ஆதாரம் இல்லாமல் எதையும் குறி
ஆதாரங்கள்னு சொன்னால் என்ன பண்ணுறது? ஊழல் பண்ணுறதுக்கு கூட தான் ஆதாரம் இல்லை உலகத்தில். ஆனால் ஊழல் பண்ணாமல் இருக்காங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
எந்த கட்சி பண்ணாத இருக்காங்க சொல்லுங்கள்.
நான் அதை தான் சொல்கிறேன். நான் ஊழல் உட்பட எல்லாமே நடந்துக்கிட்டு தானே இருக்குது இன்றைக்கி சூழலில்.
சரி, இப்போது சவுக்கு சங்கர் அவருக்கு மட்டும் வழக்கு பாயல, அவரை சார்ந்த அவர் கூட பயணித்த இரு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க ஊடகத்துறையில் சார்ந்த பயணித்த நபர்களாக இருக்கட்டும்.
இல்லை, இருபத்தி ரெண்டு பேரெல்லாம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர் மேலே தான் போட்டிருக்காங்க.
இருபத்தி மூணு அப்படிங்களா?
சங்கர் கூட காரில் போன நபர்கள் மீதும் மற்றது வெவ்வேறு
இல்லை, சவுக்கு மீடியாவில் வேலை செஞ்ச மீதெல்லாம் வழக்கு போட்டு தொடுத்தா
இல்லை ரெண்டு பேர் மேலே தான். கார்த்திக்னு ஒரு பையனும் இன்னொரு அப்புறம் இன்னொருத்தர் விக்கியோ இன்னும் அவர் மீது ஒரு வழக்கு. மற்றவங்க மீதெல்லாம் வழக்கெல்லாம் போடல. எதுவும் ரெண்டு மூணு பேரை கைது பண்ணால் அது அப்போது
இல்லை, அவர் அவரோட பேட்டியில் குறிப்பிட்டார், இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கு.
இல்லை இல்லை இருபத்தி ரெண்டு முப்பது பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல. இப்போ அவரை தப்பு பண்ணால் அவரை கைது பண்ணீங்க. நீங்கள் பண்ண அடக்குமுறையின் எதிர்வழியாக இன்னும் இருபத்தி ரெண்டு பேருடைய வாழ்வாதாரம் நாசமாக போச்சு இல்லையா? இப்போ ஃப்ளீ ரெட் பிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பத்து பதினஞ்சு பேர் வேலை செஞ்சுருந்தாங்க. இப்போ இவங்க பண்ண இதில் வந்து அது ஒரு மூணு நாலு மாதம் ரெட் பிக்ஸ் மூடுறாங்க. மூடும்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன இருக்குது? உங்கள் உங்களை மாரி தாத்தா பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் அரசியல்வாதியாக வந்து பல கோடியாக சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. இப்போ இல்லைனாலும் வந்தால் பார்த்துக்கலாண்டான்றதுக்கு எல்லோரும் கூ சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலாளர்கள் தானே, அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆச்சு? அந்த அடிப்படையில் பேசியிருப்பார்.
பார்ப்போம், சவுக்கு சங்கர் வெளியே வந்திருக்காரு, இன்னும் குறையாத அந்த வீரியத்தோடு திமுகவை சாட போகிறாருன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். முன்னேற்றம் கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.